இதை அரசியலாக பார்க்காமல் தமிழாக பார்க்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் போட்டிருக்காங்க. அந்த உயிர்க்கும்ங்கிறதுல கூட துணைக்கால் போட்டு புள்ளி வச்சிருப்பாங்க. துணைக்கால் போட்டு புள்ளி வைக்கவே கூடாது. எப்படி வைக்கணும் அப்படின்னா, துணைக்கால் போட்டு கீழே இழுத்துடணும். இழுத்தாதான் அது இருறா மாறும். அப்ப இரு அப்படிங்கிறத என்ன செய்யணும் அப்படின்னா, பல பேர் இந்த பாண்ட்டு சரியா வரல, அச்சு ஊர்ல வந்து அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதே மனிதனால் கண்டுபிடிக்கப்பட்டதான இந்த கணிப்பொறி. அப்ப அதை மாற்ற முடியும் தானே. அப்ப துணைக்கால் போட்டா இரு வராங்கிறது இயல்பு. அப்ப துணைக்கால் போட்டு கீழே இழுத்தாதான் இராக மாறும். அப்ப அதை என்ன செய்யலாம், அதை சரியான முறையில் மாற்றலாம். மாற்றுவதற்கான வாய்ப்பு நமக்கு இருக்கிறது. ஏன்னா கடவுள் படைத்த ஒரு பொருளை மட்டும் தான் மாற்ற முடியாது. மனிதனாக படைக்கப்பட்ட எந்த பொருளாக இருந்தாலும் அதை மாற்றி விடலாம். இதை வந்து என்ன செய்ய முடியும், நம்மளால் மாற்ற முடியும். அப்ப அந்த அடிப்படையில பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்ங்கிற துணைக்கால் போடாம துணைக்கால் போட்டு கீழே இழுத்தாக்க அது இரா மாறும். இப்ப பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்னு போட்டுருணும். அப்புறம் ஜூன் இருபத்தி இரண்டு இல்லு போட்டிருக்காங்க, குண்டு இல்லு போட்டிருக்காங்க. அது பக்கத்துல ஈ வரணும். ஈ வந்தது இல்லுன்னு வரும். என்னைக்குமே புள்ளி வச்ச எழுத்து தனியா வராது. இருபத்தி ரெண்டு என்று சொல்லக்கூடிய எண்ணோடு ஈ போட்டு இல்லு போட்டாதான் அது சிறப்பாக இருக்கும். அப்போ ஜூன் இருபத்தி ரெண்டில் பிறந்த நாள் காணும் புரட்சி தளபதியே போட்டிருக்காங்கல்ல. இதுல என்ன வரணும் அப்படின்னா, புரட்சி கூட்டல் தளபதியே புரட்சி தளபதி இத்து வரணும். ஏன் வரணும் அப்படின்னா, புரட்சி அப்படிங்கிறது சி இருக்கு பார்த்தீங்களா, சியை பிரிச்சோம்னா இச்சு கூட்டல் ஈ வருது. இகர ஈற்று சொல்லை தொடர்ந்து காசா தப்பா வந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒட்டெழுத்து போடும். அப்ப தளபதிங்கிறது தா வருதா, அப்ப தாக்கு இணையான ஒட்டெழுத்து இத்து. இப்போ பாருங்களேன், புரட்சி கூட்டல் தலைவர் புரட்சி தலைவர், புரட்சி கூட்டல் கலைஞர் புரட்சி கலைஞர், புரட்சி கூட்டல் தலைவி புரட்சி தலைவி. அதே மாதிரி புரட்சி கூட்டல் தளபதியே புரட்சி தளபதியை இத்து போட்டா மிக சிறப்பாக இருக்கும். புரட்சி தளபதியை வாழ்க பல்லாண்டு எல்லா பேரும் போட்டிருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா மாநகர இளைஞர் அணி இப்பு போடணும், மாநகர இளைஞர் அணி பொருளாளர் இப்பு போடணும். மற்றபடி எங்கேயுமே பிழை இல்லை. இதை ஒன்றை மட்டும் சரியாக எழுதினால் மிக சிறப்பாக இருக்கும். இனி வரக்கூடிய காலகட்டங்களில் புரட்சி கூட்டல் தளபதியே புரட்சி தளபதியே என்று இத்து போட்டு சிறப்பு செய்யுமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.